இது என்ன வில்லத்தனமாக இருக்குது அப்படின்னா. அட பாவி, பிரியாணியில் என்ன வில்லத்தனம் அப்படின்னு. எம்பி செல்லம் மணி டேனி அண்ணா வணக்கம். டேனி அண்ணா வணக்கம். பாக்கியா சிஸ்டர், பருப்புருண்டை குழம்பு தீர்ந்துடுச்சா? அதுவும் எனக்கு பிடிக்கும் சிஸ்டர். நானும் அதுவும் சாப்பிட்டதே இல்லைங்க மணி ப்ரோ. பாக்கியா சிஸ்டர் வணக்கம். ஏலே சாப்பிட்டியான்னு கேட்டேன், பதில் சொல்கிறான்னா அவர் தான் எனக்கு. மணி பிரதர் வாங்க சாப்பிடலாம். இட்லியுடன் சில்லி சிக்கன் உருண்டை குழம்பு. ஆஹா. சமையல் ஷார்ட்ஸ் போடுங்க. இன்னைக்கு தோசை போட்டிருக்கிறீங்களே, காமெடி பார்க்கலீங்களா என் பேர் சிஸ்டர்? போடுறேன் போடுறேன். செல்ல தம்பியை காணும் இப்போ தெரியல. அவங்க நேற்று நாளைக்கு பிஸின்னு சொன்னாங்க தானே? யசோமாவா அவங்கள யார் சொன்னாங்க? ஒரு வருஷமாக பழகிட்டு இருக்கேன், எனக்கே உன் பேர் தெரியாது, இன்னைக்கு தான் உன் பேர். அது இப்படி டைரெக்டாகவே வந்து கேட்டுக்கலாமே.
ஆஹா, வீட்டில் இருக்காங்கம்மா. Phone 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 phone, sorry sorry, அக்கா பண்ணிட்டாங்க. ஆ, பேர் தெரியும். சுதா சிஸ், சுதாக்கா வந்துட்டாங்களா? வருவேன் பாக்கியா சிஸ்டர். மலைக்கோட்டை கோவில் அருகே என் மாமா வீடு இருக்கு. திண்டுக்கல் வருவேன். அப்படியா? வாங்க வாங்க மணி தம்பி. அப்படியா? பார்க்குறேன். கோபாலு ஒரே பிஸி போல. மரியம் வரல. மாத கடைசியில் ஒரே வேலைக்கா. ஓ அப்படியா? சாப்பிட்டாச்சா? இனிதான். சவுண்டு இல்லை பாக்கியா சிஸ்டர். மியூட்டு மியூட்டு, சவுண்டு கேட்கல. மியூட்ஸில் இருக்காங்க பாருங்கம்மா. சுதாக்கா வாங்க, வணக்கம். சாப்பிட்டாச்சிங்களா? என்ன டின்னர்? சுதா சிஸ் செல்லம். சுதாக்கா சாப்பிட்டீங்களா? சுதாமா வணக்கம். வாங்க பாக்கியம்மா. பைனாப்பிள் சாப்பிட்டேன். ஹாய் எம்பிமா. தோசையா? பிக்சர் போயிடுச்சே. ஐயோ.